நாகை புதிய பேருந்து நிலையத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் அங்கம் வகிக்கக்கூடிய தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆகஸ்ட் 9 வெள்ளையனே வெளியேறு தினத்தில் இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய கார்ப்பரேட் கொள்ளையர்களே இந்த தேசத்தை விட்டு வெளியேறு என்ற கோஷத்தை முன்வைத்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் சித்தார்த்தன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணைத் தலைவர் சுப்பிரமணியன் கண்டன உரையாற்றினார். இதில் மத்திய அரசின் கார்ப்பரேட் ஆதரவு நிலைப்பாட்டை கண்டித்தும் மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கும் கார்ப்பரேட் நிறுவனங்களை வெளியேற வலியுறுத்தியும் 50க்கும் மேற்பட்ட விவசாய சங்கத்தினர் கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
புறக்கணித்த விவசாயத்தை புறக்கணித்த மத்திய பட்ஜெட்டை, ஒன்றிய பட்ஜெட்டை விவசாய சங்கம் வன்மையாக கண்டிக்கின்றோம். யாருக்கான பட்ஜெட்டு? ஆதரவான பட்ஜெட்டு. கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு ஆதரவான பட்ஜெட்டு. விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். இந்திய நாட்டை கொள்ளை அடிக்கும் கார்ப்பரேட் முதலாளிகளை விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். பிஜேபி அரசு, இந்திய நாட்டின் விவசாயத்தை, இந்திய நாட்டின் விவசாயத்தை, சீரழிக்காதே, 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 சீரழிக்காதே. கண்டிக்கின்ற தமிழ் நாட்டை புறக்கணித்து, மக்களின் அடிப்படை தேவைகளை புறக்கணித்து, மக்கள் விரோத பட்ஜெட்டை, மக்கள் விரோத பட்ஜெட்டை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.